சவுதி அரேபியாவில் வெள்ளிக்கிழமை நமக்கு ஆஃப் தானே. வியாழன் நைட் வந்து யூஸ்வலாக வாக்கிங் போவேன். இன்றைக்கும் அப்படி ஒரு வாக்கிங் தான் போகிறேன். இதை சின்ன ஒரு குட்டி விலோகாக எடுக்கலாம்னு நினைக்கிறேன். போகிற வழியில் என்னென்னலாம் இருக்கு, நான் எங்கெங்கெல்லாம் போகிறேன், என்ன செய்கிறேன்றதை இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். தொடர்ச்சியாக வீடியோட இணைஞ்சிருங்களா. இருக்கிற ஏரியாவில் தான் வந்து ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட் இருக்கு, டேஸ்ட் ஆஃப் செரண்டிப்னு சொல்லி. நான் விரும்பி டீ குடிக்கிற இடம் ஒன்று இருக்கு, அது எங்கேன்னு காட்டுறேன்னு பாருங்க. இதான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட். எப்படியும் ஒவ்வொரு வியாழக்கிழமை இங்கே டீ அடிக்காமல் நான் போக மாட்டேன். சாய் ஒன்று சாயை கேட்ட உடனே என்ன சொன்னால் முதல்ல நம்மளோட பேரை தான் எழுதுவானு, பேரை கொடுத்தானே ஊற்றுவான். நம்மட டீ வந்துட்டு தமாமில் இருக்கிற சாய் கடையில் வந்து இந்த கிளப் 90யோட சாய் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். ட்ரை பண்ணாதாக்கள் தமாமில் இருக்கிறார்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. குடித்தாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. டீ அடிச்சுட்டு போய் கொண்டிருக்கிறேன். சவுதி அரேபியா மட்டும் இல்லை, இந்த கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்து தொடர்ச்சியாக வேலை செய்வோம். நாம் ஆஃபீஸில் வேலை செய்கிறார்கள், வெளியால் இருக்கிறார்கள், எல்லோரும் வந்து தொடர்ச்சியாக வேலை செய்யக்கூடியார்கள். இந்த வியாழன் வெள்ளி இரவுகளை வந்து சரியாக பயன்படுத்தணும், நடக்கணும், கூடுதலாக நடக்கணும். நம்மகிட்ட கார் இருந்தாலும் எப்படியும் நான் நடப்பேன். வியாழக்கிழமை எப்படியும் நடப்பேன். நான் போகிற வழியில் இருக்கிற ஒரு பள்ளிவாயல், ரயான் பள்ளிவாயல் தமாமில் இருக்கிற. வஃபா ஹைப்பர் மார்க்கெட் சிக்னலை தாண்டி போய் கொண்டிருக்கிறேன். சவுதி அரேபியா இன்றைக்கி வெளியில் வந்து ஃபொக்கியாக இருக்கு பாருங்கள், பனிமூட்டம். இந்த ஏரியா எல்லாம் வந்து இந்த ஃபர்னிச்சர்ஸ், ஆஃபீஸுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் விற்கிற ஏரியா தானே இது. அடிடாஸில் ஐட்டம்ஸ், அதே போல் சாஃப்ட் ஆச்சுற ஐட்டம் எல்லாம் விற்பாங்க. அங்கே தான் இப்போ இங்கே வந்தீங்க. நிறைய ஆஃபர்கள் போட்டியாங்க, நிறைய சாஃப்ட் ஆச்சுற ஐட்டம்ஸ் வந்து நிறைய ஆஃபர் போட்டியாங்க. வாங்க பார்க்கலாம். இது வந்து நல்ல ஆஃபராக இருந்துச்சு. பாருங்க, சாஃப்ட் ஆச்சுற பாட்டம் இது ஒன்று எடுக்க போகிறேன் நான். இதில் சின்ன பிள்ளைகளுக்குரிய ஷூ வந்து வெறும் 15 ரியால். சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாம வந்து வாங்கிக்கொள்ளுவோம். I need that one. Okay. எனக்கு ஒரு பொட்டம் ஒன்றும் இந்த மகனுக்கு ஷூ ஒன்று எடுத்தேன். So brother, can you keep? I will come later. Okay, thank you brother.
எடுத்து அங்கே வச்சு விட்டு வந்திருக்கிறேன். பிறகு போய் எடுப்போம்னு சொல்லி அதை எடுத்து விடுப்ப தொடர்ச்சியாக போய்க்கொண்டிருக்கேன். எல்லா வகையான சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான டாய்ஸும் வந்து இங்கே இருக்கும். நல்ல ப்ரைஸுக்கு எடுக்கலாம். இந்த ஏரியா வந்து ஃபுல்லாக இந்த பெர்ஃப்யூம் மார்க்கெட் ஏரியா தான் இது. சும்மா சொல்லலை, இந்த ஏரியாவில் போகல ரெண்டு பக்கமும் அத்தர் கடை, பெர்ஃப்யூம் கடை. உண்மையாகவே எல்லா மனமும் மிக்ஸ் ஆகி ஒரு மனம் ஒன்று வருது, வேறு லெவல். சீக்கோவில் இருக்கிற தலைவட்டு பள்ளி தானே இது. இப்போ பார்க்குற இடம் நம்ம வந்து சவுதி அரேபியா தமாமில் இருக்கிற சீக்கோ. நம்மளோட நாட்டில் இருக்கிற பெட்டா மாதிரி தான் இது ஒரு செட்டப். நல்லா ஃபன்னாக கிடக்கும். வந்தா வீடியோ அது எடுக்கிறதா கண்டா எடுக்க வேணான்னு சொல்லுவாங்க. பங்காளிஸ் அவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்கண்டா, இந்த சும்மா அங்கேயும் இங்கேயும் அதையும் இதையும் போட்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பழங்கள், மரக்கறிகள் அதெல்லாம் வந்து இங்கே இருக்கிற பலதியா வந்து விட மாட்டான். ஆகல அள்ளின்னு போகிற கேஸ். அப்போ அவனுங்களுக்கு என்னென்னா, நம்ம வீடியோ அதில் எடுத்தால் பயம், விட மாட்டானே, பறிப்பானே ஃபோனில். இப்போ இல்லை அதெல்லாம் வேணால் நடைமுறை இருக்கு. சீக்கோவில் இருக்கிற லேடிஸ் மார்க்கெட் தானே இது. தமாமில் இருக்கிற சீக்கோ என்றது வந்து நம்மட ஸ்ரீலங்காவில் இருக்கிற பெட்டா மார்க்கெட்டுக்கு எந்த அளவுலையும் குறையாத ஒரு பகுதி தானே இது. அதோட இன்றைக்கு வியாழன்ன்றதால தமாமில் இருக்கிற எல்லா பகுதியில் இருக்கிற ஆட்களும் இங்கே வருவாங்க, வந்து தேவையான சாமான்களை வாங்கிட்டு போவாங்க. பாருங்க, காட்டுறேன். வாத்துக்கள் பாருங்க. முட்டை. சீக்கோவில் இருக்கிற பெரிய பள்ளி வாயல். இது ஒரு மர்க்கஸ் மாதிரி தான். ஒரு வியாழன் நைட்டும் வந்து இங்கே ப்ரோக்ராம் நடக்கும்.
போகிற வழியில் சின்ன பூனைக்குட்டி ஒன்று விளையாடுறார். எங்கே வந்தோமோ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். தமாமில் இருக்கிற பிரியாணி ஸ்பாட்டில் வந்து ருமான் வேறு லெவலாக இருக்கும். நிறைய பேர் வந்து விரும்புவாங்க நம்மளோட ஏஷியன். ருமாண்ட விலைப்பட்டியல் தான் இது பாருங்க. பீஃப் பிரியாணி ஒன்று சாப்பிட போகிறேன். எடுப்போம். எல்லாம் பே பண்ணோன்னே இருந்து சாப்பிட்றதுக்கு இடமே இல்லை. யாராவது எலும்புங்காட்டியும் காத்து நிற்போம். போயிடுச்சு. வந்து கையை கழுவி போட்டு ஃபைனலாக ஒரு இடம் ஒன்று கிடச்சிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு இருந்த டேபிளில் பக்கத்தில் ஒரு தமிழ்நாடு.
ஹாய்.
தமிழ்நாடு எங்கே?
விருதுநகர், தமிழ்நாடு, மதுரை.
மதுரை. அவர் பக்கத்தில் இருக்கார், சாப்பிட்றாரு. நாமளும் சாப்பிட்டுட்டு போவோம். நிறைய பேசுகிறாரு. நம்ம ஸ்ரீலங்கட நிறைய ஹிஸ்ட்ரியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கார். இந்த ஐட்டத்துக்கு தான் வந்து வந்தேன் ஒர்க் பண்ணிவிட்டு. தமாமில் இருக்கிறார்கள், விரும்புகிறார்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளுங்க. ஆனால் முன்னே மாதிரி இல்லை. வந்த வேலை முடிஞ்சு இனி திரும்பி போக வேண்டியதான். ஆனால் ருமாண்ட பிரியாணி முன்ன மாதிரி இல்லை. ஓகே, வீடியோவை பார்க்குறார்கள் யாராவது நான் காட்டின இடங்களுக்கு வந்திருந்தா, இந்த சீக்கோ பகுதிகளுக்கு வந்திருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ஞாபகங்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இத்தோட வந்து இந்த விலாகை முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.